வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நீங்க பாக்குற சாரி வந்து காதி காட்டன் சாரி தான். அது எப்படின்னா பிளெயின் சாரி தான் கொடுத்துருக்காங்க. அது பல்லுல வந்து டேசல் அவங்களே கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த சாரி பாத்தீங்க அப்படின்னா டபுள் கலர் த்ரெட் போட்டு வீவிங் பண்ணதும் இருக்கும். அதே மாதிரி சிங்கிள் கலர் இருக்கும். நீங்க டபுள் கலர் அப்படிங்கறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா டபுள் ஷேடு இருக்கும். அது மட்டும் இல்லாம சாரி ஒரு கலர்ல இருக்கும், அந்த பல்லுல இருக்கக்கூடிய டேசல் ஒரு கலர்ல இருக்கும். அந்த டேசல் சாரிலேயே நெய்யும் போது வரக்கூடிய அந்த நூலை வச்சுதான் பண்ணிருப்பாங்க. அதனால டேசல்ல வந்து வரக்கூடிய நூல் என்ன கலர் இருக்கோ அந்த கலரும் மெயின் கலரும் மிக்சிங் ஆகி தான் உங்களுக்கு சாரி வரும். அதனால டபுள் ஷேட்ல தெரியும். இந்த சாரி கூட என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த காதா ஒர்க்கு பிளவுஸ் தான் ஸ்பெஷல். இதுல வந்து நிறைய டிசைன் இருக்கு அந்த பிளவுஸ்ல. அந்த பிளவுஸ் ஃபுல்லாவே வந்து டிசைன் இருக்கும். அதனால இது ஒரு கிராண்ட் லுக்கு கொடுக்கும். இந்த சாரியோட நீங்க வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நார்மலா நிறைய பேர் சொல்லுவாங்க காதி காட்டன் வந்து மிக்ஸ் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிட்டு. காதி காட்டன்ல ரெண்டு த்ரெட் போடுவாங்க. ஒன்னு வந்து சைனிங்கா இருக்கும், ஒன்னு வந்து வித்தவுட் சைனிங்ல உள்ள த்ரெட்டு போட்டு இது வீவ் பண்றதுனால உங்களுக்கு சைனிங் தெரியும், அதனால மிக்சிங் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது, காட்டன் சாரி தான். காதினாலே காட்டன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த காதி காட்டன் சாரி வந்து எப்படி மிக்சிங் பண்ணி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நிறைய பேர் அந்த மாதிரி சொல்றாங்க, அது மிக்சிங்கா தான் இருக்கும் அப்படின்னு. அந்த சைனிங்காக சொல்ற வார்த்தை, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரி தான். இதை நீங்க வேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அதாவது வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது, அவ்வளோ சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா கொஞ்சம். அதாவது நீங்க நார்மலா பார்க்கும்போது சிந்தட்டிக் சாரியை விட இது கொஞ்சம் வெயிட் தெரியும். ஏன்னா காட்டன்னாலே நமக்கு வெயிட் கண்டிப்பா இருக்கும். வெயிட் இல்லைன்னா அது காட்டனே கிடையாது, அந்த மாதிரி தான். ஆஹ் இப்ப இந்த சாரி கூட கொடுத்துருக்கக்கூடிய பிளவுஸை நீங்க அதுக்கு அந்த டிசைன் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க கரெக்டா ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஆஹ் இந்த இது வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனா ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். சிலவங்களுக்கு அப்படி மொட மொட நிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்க ஸ்டார்ச் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி எப்பவுமே வந்து சாரியை நீங்க வாஷ் பண்ணிட்டு நிழல்ல காய வைங்க, வெயில்ல போட்டு காய வைக்காதீங்க. வெயில்ல காய போட்டா கண்டிப்பா காட்டன் சாரிலாம் ஃபேட் ஆகும். அதனால நிழல்ல போட்டு வச்சுக்கோங்க. இதுல அந்த பிளவுஸை பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் கலர் கலர் காம்பினேஷனோட மேட்சிங் ஆட்டு கரெக்டான பிளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த பிளவுஸ் வந்து இந்த சாரி கூட நீங்க எப்போ ஆர்டர் போட்டாலுமே அந்த பிளவுஸ் கிடைக்கும். அததுக்கு அந்த சாரிக்கு என்ன பிளவுஸ் காட்டியிருக்காங்களோ அந்த சாரி அந்த பிளவுஸ் தான் கிடைக்கும். உங்களுக்கு வேற சாரியோ இல்லை வேற பிளவுஸோ மாறி வராது. அதனால இதுல என்ன டிசைன் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமா நீங்க ஆர்டர் போட்டுக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ வந்துச்சுன்னா நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாம நம்ம ஒரு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்போட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க அதுல ஜாயின் பண்ணிக்கலாம். அதுல ஏன் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். அதுல எதுக்கு ஜாயின் பண்ணணும்னா, சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு, ஆனா அதோட ரேட்டு தெரிஞ்சுக்கணும், இல்ல மத்தவங்களோட ரேட்டை கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னாலும், இல்ல அது என்ன மெட்டீரியல், நம்ம என்ன மெட்டீரியல்லாம் சாரீ கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்க இந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சும்மா குரூப்ல இருந்து நீங்க வாட்ச் கூட பண்ணிக்கலாம். என்னென்ன மெட்டீரியல் வருது, என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, மத்தவங்க என்ன ரேட்டு கொடுக்குறாங்க, நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு எங்க பெஸ்டா இருக்கோ அங்க நீங்க ஆர்டர் போடுறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால நீங்க வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கிற எல்லா கலருமே, எந்த கலர் வேணுமோ அந்த கலர் கண்டிப்பா உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். இந்த காதி காட்டன் சாரியை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் உங்களுக்கு அவைலபிளாவே இருந்துட்டு இருக்கும். ஆனா பிளவுஸ் மட்டும் மாறும். இந்த இதுல என்ன பிளவுஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த பிளவுஸ் கிடைக்கும். ஆனா புதுசு புதுசா டிசைன் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? மத்தபடி சாரி இதே மாதிரி சேம் பிளெயின் சாரி வரும். சில காதி காட்டன்ல வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருப்பாங்க, சில இதுல ஹேண்ட் பிரிண்ட் போட்டிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எம்ப்ராய்டரி போடாத பிளெயின் சாரி தான். இந்த சாரில வந்து வித்தவுட் பார்டரும் இருக்கு, கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்த சாரிகளும் இருக்கு. அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் வந்துட்டு இருக்கும். நீங்க கொஞ்சம் கவனிச்சு வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும். நீங்க ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா தெரியாது. உங்களுக்கு பிடிச்ச கலரா இல்ல அந்த பார்டர் உள்ள சாரியை மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்ப இந்த சாரி வந்து பார்டர் சாரி, இது வித்தவுட் பார்டர், இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி நீங்க தாராளமா ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நம்ம நிறைய சாரி பார்த்துருப்போம், நிறைய சாரி வாங்குவோம். இந்த மாதிரி காதி காட்டன் சாரி நீங்க ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும். மற்ற காட்டன் நார்மல் காட்டன் மாதிரி அப்படியே மொட மொட நிக்காம, அதே மாதிரி கொல கொலன்னு உடம்போட ஒட்டமும் செய்யாம நார்மலா நீங்க போட்டீங்கன்னா அப்படியே கிடக்கிற ஒரு சாரி தான் இந்த காதி காட்டன் சாரி. இதுல வந்து நிறைய கலர் வர்றதுக்கு காரணம் அப்படின்னா இது வந்து நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல உள்ள ஒரு சாரி. அதனாலதான் இதுல நிறைய கலர் போட்டுட்டு இருக்காங்க. அந்த காத்தா ஒர்க்குலையும் நிறைய டிசைன் கொண்டு வரதுக்கு காரணம் அதுதான். அவங்களுக்கும் இது நல்லா சேல்ஸ் ஆகுறதுனாலதான்.
இப்ப நாம பாக்குற இந்த சாரில வந்து நீங்க அந்த கலர் காம்பினேஷனும் அது அதாவது சாரியோட கலர் கண்டிப்பா அந்த பிளவுஸ்ல ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். அந்த மாதிரிதான் அந்த கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அப்பதான் அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து போகுமானா கண்டிப்பா போகாது. அதே மாதிரி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் டார்க் கலர் வாங்கும்போது மட்டும் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க அலசும் போது கண்டிப்பா லைட்டா கலர் போகும். மற்றபடி ரெகுலரா நீங்க வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கலர் போகாது, அப்படியே செட் ஆயிக்கும். ஆஹ் இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் கலரும் இருக்கும், ட்ரெண்டிங் கலரும் இருக்கும், வைப்ரண்ட் கலரும் இருக்கும். அந்த மாதிரி எல்லா கலருமே மிக்ஸ் ஆகி வரக்கூடிய சாரீ தான் இந்த காதி காட்டன் சாரீ. இதுல எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஆர்டர் போடணும்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம், நிறைய ஸ்கிப் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோல உண்மையில என்ன இருக்குங்கிறது தெரியாது. அதனால ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையா பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அதுவும் ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.